வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் ஜெயபாரதி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா போன்ஸ் ஹெல்த். போன்ஸ் தான் நம்ம உடம்போட அடித்தளம். நம்ம எலும்புகள் வந்து நம்ம உடம்புல என்னென்ன வேலையெல்லாம் செய்யுது அப்படின்னு பார்க்கணும். நம்ம உடம்புக்கு ஒரு ஸ்ட்ரக்சரை கொடுக்குது, நம்ம உறுப்புகளை வந்து அதுதான் பாதுகாக்குது, கால்சியத்தை ஸ்டோரேஜ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. நம்மளுடைய ஒரு ஒரு செயல்கள் செய்யறதுக்கும் மசிலோட சேர்ந்து போனோட ஆக்டிவிட்டியும் ரொம்ப முக்கியம். இந்த அளவுக்கு முக்கியத்துவமான போன்ஸை நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். எலும்புகள் முதல்ல எதால ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். எலும்புகள் மெயினா கால்சியத்தால ஆக்கப்பட்டிருக்கு. அது இல்லாம கொலாஜன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய புரோட்டீனால ஆக்கப்பட்டிருக்கு. அது மெக்னீசியம், ஜிங்க் இந்த மாதிரியான கொஞ்சம் மினரல்ஸ்னாலையும் வந்து ஆயிருக்கு.
இல்லாம
நமக்கு பல பேருக்கு தெரியாத விஷயம் என்ன அப்படின்னா, போன்ஸ் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு லிவிங் டிஷ்யூ. லிவிங் டிஷ்யூனா எப்பவுமே ஆக்டிவா இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து ரீமாடல் ஆகிக்கிட்டே இருக்கும். ரீமாடலிங்னா என்ன அப்படின்னு, பழசா இருக்குது புதுசா மாறுறது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகள்ல இருக்க கால்சியம், பழைய கால்சியம் வெளியில போயிட்டு புது கால்சியம் உள்ள வரும். இது வந்து நம்ம ஆக்டிவிட்டி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி நடக்குது. கால்சியம் ஜென்ரலாவே 30 வயசுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். இன்னும் சொல்ல போனா போஸ்ட் மெனோபாசலுக்கு அப்புறம் இருக்கிற பெண்கள்ல இது அதிகமா குறையுது.
வந்து
இந்த மாதிரி கால்சியம் வந்து நம்ம உடம்புல குறையிறதுனால ஆஸ்டியோபோரோசிஸ், arthritis இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படுது. இந்த மாதிரி ஏற்படும் போது எலும்புகள் ரொம்ப தேய்மானம் அடைஞ்சு வீக் ஆகி அதனால வந்து ஃபிராக்சர்ஸ் வரவும் வாய்ப்புகள் நிறைய. இப்ப கால்சியத்தை பத்தி பார்க்கலாம். கால்சியம் ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளவு தேவை அப்படின்னா 1000 mg தேவை. இதை நம்ம எப்படி எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு டம்ளர் மோர் குடிச்சோம் அப்படின்னா அதுல நமக்கு 280 mg கிடைக்கும். அதாவது நம்ம ஒரு நாளைக்கு தேவையான அளவுல இருந்து 3ல 1 பங்கு இதுலயே கிடைக்குது. இந்த மாதிரியான பால், தயிர், மோர், பன்னீர் இந்த மாதிரியான பால் பொருட்கள், டெய்ரி ஐட்டம்ஸ நம்ம எடுத்துக்கலாம். இது இல்லாம கீரை வகைகளை எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை, கீரை, முளைக்கீரை இந்த மாதிரியான கீரை வகைகள்.
எந்த அதுக்கப்புறம்
வந்து நீங்க வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா மட்டன் சூப் எடுத்துக்கலாம், நண்டு எடுத்துக்கலாம், ஃபேட்டி ஃபிஷ் கொழுப்பு உள்ள மீன்களா எடுத்துக்கலாம். அதாவது சால்மன், நெத்திலி மீன் இந்த மாதிரியான மீன்கள்லாம் எடுத்துக்கலாம். இந்த மீன்கள்ல கால்சியம் மட்டும் இல்லாம vitamin B, omega 3 fatty acid அதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஃபேட்டி ஆசிட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால கால்சியம் மட்டும் கிடைக்கிறது இல்லாம நமக்கு வந்து இன்ஃபிளமேஷன் இருந்துச்சுன்னா அதையும் குறைக்கிறதுக்கும் இது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இது வந்து இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது. சில பேர் டெய்ரி ப்ராடக்ட்ஸே எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கவங்களுக்காகவே வந்து மூலிகையில ஒரு சிறந்த பொருள் இருக்கு. அது என்னன்னா அது பிரண்டை, சிசஸ் குவாட்ராங்குலாரிஸ். இது வந்து பவர் சோர்ஸ் ஆஃப் கால்சியம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இதுல வந்து கால்சியம் இருக்கு. இதை வந்து துவையலாவோ குழம்பாவோ நம்ம எந்த மாதிரி வகையிலயோ எடுத்துக்கும் போது இது டேஸ்டியாவும் இருக்கும், அதே நேரம் நமக்கு ஹெல்த்தியாவும் இருக்கும். கொள்ளு சாறு எடுத்துக்கலாம், கொள்ளு ரசமா எடுத்துக்கலாம், முட்டை எடுத்துக்கலாம், சிறுதானிய வகைகளை வந்து எல்லாமே எடுத்துக்கலாம். மெயினா வந்து கேழ்வரகு, கம்பு இதுல எல்லாம் வந்து கால்சியம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, அதனால இதெல்லாம் எடுத்துக்கலாம். சோயா எடுத்துக்கலாம், இதுல எல்லாம் வந்து கால்சியம் ஜாஸ்தியா இருக்கு. சரி, கால்சியம் எடுத்துக்கிட்டாச்சு. கால்சியம் மட்டும் எடுத்துக்கிட்டா போதுமா? கிடையாது. கால்சியத்தோட முக்கியமான ஒரு ஃப்ரெண்ட் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விட்டமின் டி.
இந்த விட்டமின் டி எடுத்துக்கிறது ஏன் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா, நம்ம விட்டமின் டி எடுத்துக்கும் போது சாப்பாட்டுல நம்ம எடுத்துக்கக்கூடிய கால்சியத்தை அப்சார்ப் பண்ணதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஈஸியா விட்டமின் டி நமக்கு கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? ஒன்னும் பெரிய வேலையெல்லாம் இல்லை. காலையில எந்திரிச்சோன்னே ஒரு 15 மினிட்ஸ் வெயில்ல போய் இருந்து நின்றுட்டு வந்தீங்கன்னாவே நமக்கு விட்டமின் டி கிடைக்கும். விட்டமின் சூரிய ஒளி வந்து நம்ம மேல படும்போது நம்ம தோல் மூலியமா விட்டமின் டி நார்மலாவே நமக்கு உற்பத்தி ஆகும். இது இல்லாம முட்டையில, காளான்ல, கொழுப்பு மீன்கள்ல இதுல எல்லாம் கூட விட்டமின் டி இருக்கு.
சில
இந்த மாதிரி எடுத்துக்கலாம். குளிர் பிரதேசங்கள்ல, மலை பிரதேசங்கள்ல இருக்கீங்க, நாங்க வந்து வெயில்ல எல்லாம் போய் ரொம்ப இருக்க முடியாது, இல்ல எனக்கு வெயில்ல நின்னா வந்து ஸ்கின் அலர்ஜி நாள் அந்த மாதிரி போக முடியாது, அப்படி இருக்கிறவங்க வந்து விட்டமின் டியை வந்து சப்ளிமெண்ட்ஸா எடுத்துக்கலாம். விட்டமின் டி வந்து ஒரு நாளைக்கு வந்து 400 இன்டர்நேஷனல் யூனிட்ஸ் அந்த மாதிரி அளவுல கிடைக்குது. அதுல வந்து நம்ம எடுத்துக்கிட்டு வரலாம். புரதச்சத்து நிறைந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். புரோட்டீன்ஸ்ல வந்து கொண்டைக்கடலை, பச்சை பயிறு இந்த மாதிரி பயிர் வகைகளை எடுத்துக்கலாம், பருப்புகளை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புரதச்சத்து நிறைந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். கால்சியம், விட்டமின் டி இது ரெண்டு மட்டும் கிடைச்சா போதுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. நமக்கு பிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டியோட இருக்கும்போது மட்டும்தான் நம்ம bone வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். நம்ம பாடியும் கிட்டத்தட்ட ஒரு மெஷின் மாதிரி தான். அது நம்ம ரெகுலரா எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணி அதை ஓட்டிக்கிட்டே இருக்கோமோ அப்பதான் அதுவும் நல்லா இருக்கும். அதே மாதிரிதான் நம்ம பாடியையும் அப்பப்ப நம்ம வந்து ஆக்டிவிட்டி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது மட்டும்தான் அது கரெக்டா இருக்கும் மெயின்டைன் பண்ணணும்னா. அதனால நம்ம வந்து ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணணும். நம்ம வந்து எப்பவுமே நம்மள ஒரு மொபிலிட்டியோட வச்சுக்கணும். பிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படின்னா ரொம்ப ஹார்டான எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் அது நம்ம வந்து ஒரு எக்ஸசைஸ் அப்படின்ற டயத்தை ஒதுக்கிக்கணும். ஒரு வாக்கிங், ஜாக்கிங் போகலாம், ஸ்விம்மிங் போகலாம், அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன பிசிக்கல் ஆக்டிவிட்டியை நம்ம வீட்லயே செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து யோகாசனா செய்யலாம். அப்புறம் வெயிட் பியரிங் எக்ஸசைஸ் பண்ணணும்.
நம்மளோட
நம்மளோட பாடி வெயிட்டை வந்து கரெக்டா மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம். இதுக்கப்புறம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம வெளியில வாங்கி சாப்பிட்ற ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு முடிஞ்ச வரைக்கும் வீட்லயே சமைச்ச உணவுகளா சாப்பிடணும், ஹெல்த்தியா சாப்பிடணும். அதுதான் மெயினான விஷயம். அதுக்கப்புறம் சோடா, ஆல்கஹால், ஸ்மோக்கிங் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். கெஃபைன் வந்து குடிக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ஏன் நம்ம சால்ட்டுக்கும் கால்சியத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் சால்ட் எல்லாம் வந்து நம்ம கம்மியா போட்டு சாப்பிடணும், சோடா எல்லாம் கொஞ்சம் எடுத்துக்க கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, சோடா இதெல்லாம் எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட கால்சியம் அப்சார்ப்ஷனை வந்து அது குறைக்குது. நம்ம உப்பை வந்து சாப்பாட்டுல அதிகமா போட்டு எடுத்துக்கும் போது என்ன பண்ணுவோம்னா நம்ம உடம்பு வந்து அதிக அளவு உப்பை வந்து வெளியேற்ற ட்ரை பண்ணும். அந்த வந்து வெளியில ஏத்தும் போது கால்சியத்தையும் சேர்த்து அது வெளியேற்றிடுது.
உப்ப மாதிரி.
அதனால நமக்கு கால்சியம் டிஃபிஷியன்சி வரலாம். அதனாலே வந்து இந்த ப்ராப்ளம் வருது. அதனால இந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். இப்ப இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் போன்ஸை நம்ம ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்னா கால்சியம் ரிச் ஃபுட்ஸை எடுத்துக்கிட்டு சன்லைட்ல எக்ஸ்போஷர் ஆகணும். எதை போன்ஸை வந்து நமக்கு வந்து ஹார்ம் பண்ணுமோ அந்த மாதிரியான ஆக்டிவிட்டியை தவிர்த்துட்டு பிசிக்கலா நம்ம ரொம்ப ஆக்டிவா இருந்து ஹெல்த்தியான லைஃபை வாழ்வோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.